ஜூலை முப்பத்தி ஒன்று புதன்கிழமை. எக்காள சத்தத்தோடே கர்த்தர்தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினாறு. உலகத்தில் மூன்று முக்கியமான சம்பவங்கள் உண்டு. முதல் சம்பவம் ஆதாம் ஏவாள் சிருஷ்டிக்கப்பட்ட சம்பவம். இரண்டாவது சம்பவம் இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்து நமக்காக தன்னையே அர்ப்பணித்த சம்பவம். மூன்றாவது அவரது இரண்டாவது வருகை. அந்த இரண்டாவது வருகை எப்படி இருக்கும்? அவர் தேவ எக்காளத்தோடும் ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் வருவார். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினாறு. எக்காளம் வாத்திய கருவிகளில் ஒன்று. பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே எக்காளத்துக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. முதன் முதலாக இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரமான கானான் பிரயாணத்திலே தேவ பிரசன்னத்திற்கு அடையாளமாக எக்காளங்களை ஊதினார்கள். கர்த்தர் சீனாய் மலையில் பிரசன்னமான போது எக்காள சத்தம் வர வர மிகவும் பலமாக தொனித்தது என்று யாத்திராகமம் பத்தொன்பது பதினாறில் வாசிக்கிறோம். பாளையத்திலிருந்த ஜனங்கள் எல்லாரும் இந்த சத்தத்தை கேட்டு நடுங்கினார்கள். இடி முழக்கங்களும் மின்னல்களும் உண்டாயின. கர்த்தர் பட்சிக்கிற அக்னியாயிருக்கிறார் என்பதை ஜனங்கள் புரிந்து கொண்டார்கள். தேவ பயம் அவர்களுடைய உள்ளத்தில் உண்டாயிற்று. அதற்கு பிந்திய நாட்களிலே எக்காளமானது இஸ்ரவேல் ஜனங்களை சபையாக கூடிவரச் செய்யும் கருவியாக பயன்படுத்தப்பட்டது. அதை குறித்த விவரங்களை எண்ணாகமம் பத்தாம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். எக்காளங்களை ஊதும் போது சபையார் எல்லாரும் ஆசரிப்பு கூடார வாசலில் கூடி வர வேண்டும். ஒன்றை மாத்திரம் ஊதினால் இஸ்ரவேலின் ஆயிரங்களுக்குள்ள தலைவர்கள் கூடி வர வேண்டும். ஆனால் எக்காளம் பெரும் தொனியாய் முழங்குமேயானால் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் மூட்டை முடிச்சுகளுடன் கூடாரங்களை தூக்கிக் கொண்டு மேக ஸ்தம்பங்களை பின்பற்றி புறப்பட வேண்டும் என்பதே அந்த கட்டளை. அடுத்ததாக எக்காள சத்தம் தேவனை துதித்து ஆராதனை செய்ய பழைய ஏற்பாட்டு காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டபடி ஆசாப்பின் சங்கீதத்தில் நினைவுபடுத்தப்படுகிறது. சங்கீதக்காரர் சொல்லுகிறார், மாத பிறப்பிலும் நியமித்த காலத்திலும் நம்முடைய பண்டிகை நாட்களிலும் எக்காளம் ஊதுங்கள். சங்கீதம் எண்பத்தி ஒன்று மூன்று. இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருடைய வருகைக்கு அடையாளமான தேவ எக்காள துனிக்காக ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கிறோம். அப்பொழுது கர்த்தர் சீனாய் மலையிலே இறங்கி வந்ததைப் போல அல்லாமல் அன்பின் தகப்பனாகவும் தன் ஜனங்களை கூட்டி சேர்க்கிற மகிமையின் ராஜாவாகவும் அவர் மகிழ்ச்சியோடு வெளிப்படுவார். அந்த எக்காள சத்தத்தை கேட்டு கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் உயிரோடு எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் அவருக்கு எதிர்கொண்டு போவோம். இஸ்ரவேல் ஜனங்களின் எல்லா பண்டிகையிலும் சிறந்த ஒரு பண்டிகை எக்கால பண்டிகை ஆகும். அது ஒரு பிரதான பண்டிகையாக பழைய ஏற்பாட்டு இஸ்ரவேலர் ஆசரித்தார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களாகிய நாம் இரண்டாவது வருகையையே மாபெரும் பண்டிகையாக கொண்டாட இருக்கிறோம். மத்திய ஆகாயத்தில் வர இருக்கும் அந்த எக்கால பண்டிகைக்காக நாம் நம்மை ஆயத்தம் செய்வோமா? சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள், பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள், விசேஷித்து ஆசரிப்பை கூறுங்கள். யோவேல் இரண்டு பதினைந்து.